அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Josephine Sheela, doctor Jose Naturalica wellness கிளினிக்கோட founder.
இங்கே என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க மேடம் ட்ரீட்மெண்ட்? இந்த கப்பிங் தெரப்பி அப்படின்னா என்ன?
ஃபஸ்ட்டு என்னென்ன இந்த இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன் சார். நான் வந்து B N Y S doctor, naturopathy and yoga doctor அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்னோட கிளினிக் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குன்றத்தூர் மேத்தா நகர் நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ கிராண்ட் சிட்டியில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நேச்சுரோபதி கிளினிக். இங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா, அக்யூபஞ்சர், அப்புறமா diet therapy, yoga therapy, foot reflexology, massage. So இந்த மாதிரியான தெராப்பியூட்டிக் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே, இப்போ எதனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது? இப்போ மனுஷனுக்கு இப்போ பேக் பெயின் நிறைய பேருக்கு வருது, அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்?
ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அப்படின்னு சொல்றது வந்து பேக் பெயின் அப்படின்னு காமனாக எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் அந்த பேக் பெயின் வர்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் வந்து இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன்னால ப்ராப்ளம்ஸ் வரலாம், சில பேருக்கு வந்து மசில்னால ப்ராப்ளம்ஸ் வரும், இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூராலஜிக்கல் பெயின் வரும். ஸோ நர்வ்ஸ் வந்து கம்ப்ரஸ் ஆகுறதுனால, ஸோ அவங்களுக்கு எந்த காஸ்ட்னால அந்த பெயின் வருதோ அதை டிபெண்ட் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கணும். ஸோ இதுல வந்து சில பேருக்கு வந்து நியூராலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கும். இது நம்ம சீக்கிரமா சீ ஈஸியா வந்து சரி பண்ணிக்கலாம். அது வந்து மெயினா பாத்தீங்கன்னா யோகா பண்றது மூலமா, ஸோ சம் ஆசனாஸ் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெச்சஸ் கொடுக்கறது மூலமா நர்வ்ஸை வந்து அது வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும். இது மூலமா சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி பெயின் ரிலீவ் ஆகும். இன்னும் ஒரு சில பேருக்கு மசில்னால பெயின் வரும். ஸோ அந்த மசில்னால அந்த பேக் பெயின் வரவங்களுக்கு வந்து மசாஜஸ் கொடுத்துக்கலாம், ஹாட் அப்ளிகேஷன் கொடுத்துக்கலாம், போல்டீஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஹெர்பல் அப்ளிகேஷன். ஸோ இந்த மாதிரியான இது கொடுக்கறது மூலமா மசில் பெயின் வரவங்கள வந்து சரி பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த டிஸ்க் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றப்போ ஆக்சுவலி ரெண்டு டிஸ்க் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ் இருக்கும். அந்த டிஸ்கோட ஸ்பேஸ் வந்து கம்மியாகிறப்போ நர்வ்ஸை வந்து அது வந்து நல்லா கம்ப்ரஸ் பண்ணும். ஸோ அப்படி கம்ப்ரஸ் பண்றப்போ வர பெயின். ஸோ அவங்களுக்கு வந்து அதிகமா ஸ்ட்ரெச்சஸ் வந்து கொடுத்து அந்த டிஸ்கோட ஸ்பேஸை வந்து நம்ம அதிகமாக்கணும். இது மூலமா வந்து நம்ம வந்து அந்த பெயினை வந்து சரி பண்ண முடியும். இந்த மாதிரி அந்த பெயின் வரதுக்கான முக்கிய காரணம் என்னவோ அதை வந்து தெரிஞ்சு அதை சரி பண்றது தான் நேச்சுரோபதி சார்.
மேடம், இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த உடல் பருமன் நிறைய இருக்கும், ரொம்ப குண்டா ஒபிசிட்டி,
ஆமா சார். ம்
அந்த மாதிரியான பிரச்சனையோட வர்றவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்?
ஸோ உடல் பருமன் அப்படின்னு சொல்றது தான் சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஜெனட்டிக்காவே இருக்கும், இன்னும் ஒரு சில பேர் வந்து சாப்பாடுனால வரும், இன்னும் சில பேருக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரும். ஸோ இதில் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரவங்களுக்கு அவங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸை ஃபர்ஸ்ட் சரி பண்ணணும். இன்னும் ஒரு சில பேருக்கு ஹைப்போதைராய்டிசம்னால வந்து உடல் பருமன் அதிகமாக வரும். அவங்களுக்கு வந்து அந்த தைராய்டு லெவலை வந்து நார்மலைஸ் பண்ணிட்டோம்னாலே உடல் பருமன் சரியாக ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு சில பேர் வந்து எடுக்கக்கூடிய அந்த உணவு பழக்கங்கள், தூக்கமின்மை, இதனாலையும் அதிகமாக வரும். ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நேச்சுரோபதியில என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸசைசஸ், ஸோ யோகாசனாஸ், இதுலேயே வந்து சூரிய நமஸ்காரால டைனமிக் சூரிய நமஸ்காரா கொடுத்துக்கலாம். ஸோ இது போக வந்து சம் டயட் பேட்டர்ன்ஸ் வந்து லோ கலோரி டயட் பேட்டர்ன்ஸ் வந்து அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்றது மூலமா வந்து உடல் பருமன் வந்து ஈஸியாக வந்து குறையும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போவாங்க, இன்னும் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான டயட்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆரோக்கியமான முறையில வந்து ஃபாலோ பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உணவு வந்து தவிர்க்க வேண்டாம், ஆனால் எடுக்கிற உணவோட அந்த குவான்டிட்டியை வந்து கம்மி பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ கேலோரிஸ் அவங்களுக்கு தேவைப்படுதோ, அவங்க செய்யற வேலை எதுவோ அந்த வேலையை பொறுத்து அவங்க கேலோரிஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்களோட உடல் பருமன் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்குது. இவங்க உணவு கட்டுப்பாடோட சேர்த்து வந்து அவங்க வந்து உடற்பயிற்சியும் வந்து செய்யணும். இந்த மாதிரி செய்யறப்போ கண்டிப்பா வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் வந்து இருக்கும் சார்.
இப்போ நிறைய பேருக்கு இந்த சர்க்கரை நோயின்றது இப்போ பொதுவாக எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சு, அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
ஸோ சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்றது மெயினா வந்து உணவு கட்டுப்பாடு தான் சார். நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ்ல எல்லாம் அதை வந்து சரி பண்ணவே முடியாது. ஸோ அவங்க வந்து ஃபுட் கண்ட்ரோல் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து எடுத்துக்கலாம். மெயினா வந்து அவங்க பார்த்தீங்கன்னா அதிகமான கார்போஹைட்ரேட் எடுக்கிறத வந்து ரெடியூஸ் பண்ணிக்கணும். மில்லட்ஸ் அதிகமாக உணவுல சேர்த்துக்கணும். அப்புறமா நம்மளோட பாரம்பரிய உணவு முறைகள், ஸோ இப்போ அழிஞ்சிக்கிட்டு வரக்கூடியதுல இந்த உணவு முறைகள் ஒன்று. அந்த பாரம்பரிய உணவு முறைகள் அப்படின்னு சொல்றப்போ அன்பாலிஷ்ட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம சம்பா அரிசி கேள்விப்பட்டிருப்போம், ஜீரக சம்பா கேள்விப்பட்டிருப்போம், மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி. ஸோ இந்த மாதிரியான அரிசி வகைகளை வந்து அவங்க வந்து சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாலிஷ் பண்ண ரைஸ் வந்து எடுக்கிறது மூலமா அவங்களுக்கு வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக இதாகும். ஸோ இந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான உணவு முறைகளை அவங்க வந்து ஃபாலோ பண்றப்ப கண்டிப்பா வந்து சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள்ளால வரும் சார்.
இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த முதுகு தண்டுவட பிரச்சனைகள் வருது. அதுக்கு அந்த மாதிரியான ப்ராப்ளமோட வர்றவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான சொல்யூஷன் தரீங்க?
முதுகு தண்டுவட பிரச்சனை அப்படின்னு வரவங்களுக்கு மெயினாக வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட ப்ராப்ளமே என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயின் தான் இருக்கும். ஸோ அந்த பெயின் மேனேஜ் பண்ற ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுக்குறோம் சார். அக்யூப்ரெஷர் மசாஜ் கொடுக்குறோம், அப்புறமா வந்து அக்யூபஞ்சர் கொடுக்குறோம், அப்புறம் போல்டிஸ் கொடுக்குறோம். அது கூட சேர்த்து சம் பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்ஸ். அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அல்ட்ராசவுண்ட் கொடுத்துக்கலாம், டென்ஸ் கொடுத்துக்கலாம், ஐஎஃப்டி கொடுத்துக்கலாம். ஸோ இதுவும் தாண்டி வந்து அவங்களுக்கு ஃபுல் அந்த பேக் மசாஜ், அதாவது ஸ்பைனல் மசாஜ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஸ்பைனல் மசாஜ் வந்து நாங்கள் கொடுக்குறோம் சார்.
இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இந்த மூட்டு வலின்றது வர ஆரம்பிச்சிடும். படி ஏற முடியல, இறங்க முடியல, இந்த மாதிரியான பிரச்சனையோட வர்றவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்யூஷன் தரீங்க?
இந்த மெயினாக அந்த மூட்டு வலி அப்படின்னு வரவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவங்களோட அந்த முட்டி வலி, முட்டி தேய்மானத்தினால்தான் அதிகமாக முட்டி வலி வரும். இன்னொன்று கால்சியம் கம்மியாக இருந்தாலும் முட்டி வலி வரும். ஸோ இந்த ரெண்டு இது இருக்கு. கால்சியம் கம்மியா இருக்கிறவங்களுக்கு கால்சியம் அதிகமா இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மறந்து போன உணவுல ஒண்ணு பிரண்டை. ஸோ அந்த பிரண்டை, அப்புறமா வந்து ராகி, ஸோ கேழ்வரகு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் ரெகுலரா உணவுகள்ல சேர்த்து வரப்போ வந்து அந்த கால்சியம் குறைபாடு வந்து ரெடியூஸ் ஆகி அவங்களுக்கு அதனால வரக்கூடிய அந்த இது வந்து கம்மியாகும். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மெயினாக அந்த knee exercise, knee strengthening exercises இருக்கு. அதை ரெகுலரா ஃபாலோ பண்றது மூலமாகவும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த முட்டி வலி வந்து ரெடியூஸ் ஆகும் சார்.
அப்புறமா இந்த மூட்டி தேய்மானத்தினால முட்டி வலி வருது அப்படின்னா அவங்களோட அந்த தேய்மானம் எந்த கிரேட்ல இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். Grade one, grade two, grade three இருக்குது. ஸோ அந்த கிரேட் ஒன், கிரேட் டூல இருக்கிறவங்கள நம்மளால ஈஸியா வந்து பெயின் மேனேஜ்மெண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறப்போ வந்து சரி பண்ண முடியும். இந்த கிரேட் த்ரீ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும், பட் பெயின் மேனேஜ் பண்றதுக்கு முடியும். லைக் அக்யூபஞ்சர், மசாஜஸ், அப்புறம் வந்து அப்ளிகேஷன்ஸ் இந்த மாதிரி கொடுக்குறப்போ கண்டிப்பா வந்து ரெடியூஸ் ஆகும் சார்.
இந்த ரொம்ப தூரம் பைக் ஓட்டுவாங்க நிறைய பேர். பொதுவாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கழுத்து வலின்றது அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ப்ராப்ளமோட வர்றவங்களுக்கு இங்கே என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்?
ஸோ இன்னைக்கு வந்து இருக்கிற சூழல்ல வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு மோஸ்ட் காமன் ப்ராப்ளம் அப்படின்னு தான் சொல்லுவோம் சார். ஏன்னா எல்லாருமே, அதாவது நம்ம டிரைவ் பண்ணாம யாருமே இல்லை. முன்னாடி எல்லாம் நடந்து போய் வேலைக்கு போனாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க, இந்த பெயின் இல்லை. ஆனா இப்போ வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா டிரைவ் பண்றது one of the problem. Another thing வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டம் முன்னாடி ரொம்ப மணிக்கணக்கா இருக்கிறாங்க. ஸோ அவங்க பேக் ஸ்ட்ரெச்சஸோ இல்லை வேற எதுவுமே கொடுக்கறது இல்லை. இதனாலேயே அவங்களுக்கு பேக் பெயின் அதிகமா வருது. ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களோட வேலைகள் வந்து தவிர்க்க முடியாதது. ஆனா அவங்க செய்யற வேலைகளுக்கு நடுவுல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சம் ஸ்ட்ரெச்சஸ் வந்து கொடுக்கறது. அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா சம் ஸ்ட்ரெச்சஸ், ஸ்பைனை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா வச்சுக்கலாம். ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்றது, உட்கார்ந்துருக்கிற சேர்லயே வந்து நம்ம இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஆப்போசிட் டைரக்ஷன்ல ட்விஸ்ட் பண்றது, தென் ஹேண்ட்ஸ் ரெண்டையும் நல்லா ரைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் வந்து கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி இதை வந்து ரெகுலரா வந்து பண்ணலாம். இது உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நான் சொல்றது. அப்புறமா பைக்ல வந்து அதிகமாக டிரைவ் பண்ணி போறவங்களுக்கு என்ன சஜஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப தூரம் பைக் ஓட்டுறாங்க, ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்க்கும் அதிகமாக வந்து அவங்க வந்து டிரைவ் பண்ற சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பா ரெஸ்ட் எடுத்து எடுத்து வந்து அவங்க டிரைவ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து one of the suggestion. And another thing என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்ததுக்கு அப்புறமா சம் பேக் ஆசனாஸ் வந்து பேக் மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ற மாதிரியான ஆசனாஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் தாடாசனா, புஜங்காசனா, வக்ராசனா, இந்த மாதிரியான ஆசனாஸை வந்து அவங்க வந்து ரெகுலரா ஃபாலோ பண்றது மூலமா வந்து அந்த பேக் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தூக்கமின்மைன்றது நிறைய பேருக்கு இப்போ வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ அந்த ப்ராப்ளமோட வர்றவங்களுக்கு கப்பிங் தெரப்பி பண்ணலாமா?
ஸோ கப்பிங் தெரப்பி பண்ணிக்கலாம் சார். அதை விட எஃபெக்டிவான ட்ரீட்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்யூபஞ்சர் கொடுத்துக்கலாம். ஹெட் மசாஜ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் சார். ஸோ ஹெட் மசாஜ், அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஆயில்ஸ் ஆல்சோ வந்து இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ ட்ரீ ஆயில், அப்புறமா வந்து ரோஸ்மேரி ஆயில், இதெல்லாம் வந்து நல்ல தூக்கத்தை வரவழைக்கும். இதை விட ஈஸியான ஒரு டிப் என்ன அப்படின்னா, வீட்டில் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு டிப் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பக்கெட்ல வந்து சுடு தண்ணி எடுத்துக்கணும். தாங்குற அளவுக்கான சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு அதுல வந்து ஒரு கை அளவுக்கு எப்சம் சால்ட் போட்டுக்கணும். அதுல காலை வந்து முக்கி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க வந்து வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுவே நல்ல தூக்கத்தை வரவழைக்கும். அப்புறமா ரெகுலரா வந்து நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அஸ்வகந்தா பவுடர் வந்து வெது வெதுப்பான தண்ணிலையோ இல்லை வெது வெதுப்பான பால்லையோ கலந்து சாப்பிட்டுட்டு வராங்கன்னா அதுவும் தூக்கத்தை நல்லா வர வைக்கும் சார்.
இந்த சைனஸ் ப்ராப்ளமோட வர்ற பேஷண்ட்ஸுக்கு நீ என்ன மாதிரியான சொல்யூஷன் தருங்க?
அதாவது சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கு. So eighty percentage of peoples வந்து அவதிப்படக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் சொல்லுவேன் சார். வரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து காலையில எந்திரிச்சதுமே மூக்கடைப்பா இருக்குது, இல்லை அப்படின்னா எந்திரிச்சதுமே எனக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா தும்மல் வருது, இல்லை கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் ஏசியில் உட்காந்தா கூட உடனே வந்து எனக்கு வந்து தும்மல் வர ஆரம்பிச்சிடுது. ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ற ஒரே ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஸோ அவங்க லைஃப் லாங் வந்து எந்த ஒரு இதுவுமே வராது. ஃபர்தராக அவங்களுக்கு அதாவது சைனஸ் ஏரியாஸ்ல எப்போ சளி வந்து உள்ள உறைஞ்சிருக்குதோ அதை தான் வந்து சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து சரி பண்றதுக்கான ஒரே தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நேச்சுரோபதி யோகா ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடிய இந்த ஜலநேத்தின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஜலநேத்தி பாட் அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து saline water, warm saline water எடுத்துப்போம். அதை வந்து என்ன பண்ணுவோம்னா இந்த மூக்கு வழியா விட்டுக்கிட்டு இந்த மூக்கு வழியா அந்த தண்ணி வந்து வெளியே வரும். ஸோ இப்படி வரப்போ என்ன பண்ணுவோம்னா நம்மளோட நேசல் மெம்பரேன்ஸை வந்து இரிட்டேட் பண்ணி உள்ள இருக்கிற அந்த சளியை வந்து என்ன பண்ணுவோம்னா வெளியேற்றிடும். ஸோ இப்படி பண்றது மூலமா ரெகுலரா அவங்களோட கண்டிஷன் இது பண்ணி அவங்களுக்கு நம்ம பண்றது மூலமா வந்து நம்ம இதை வந்து இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து அவங்க வந்து ஸ்டீம் இன்ஹலேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்கணும். இது கூடவே சேர்த்து ஃபேஸ் மசாஜும் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயங்களை பண்றது மூலமா இவங்க எந்த ஒரு டேப்லெட்டோ இல்லை ஆயின்மெண்ட்டோ போடாம சைனசைட்டிஸை வந்து சரி பண்ண முடியும்.
டாக்டர், இந்த சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோய்கள் அந்த மாதிரியான ப்ராப்ளமோட வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் தருங்க?
ஸோ சிறுநீரக பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்போ மெயினாக கிட்னி ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை யூடிஐ ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து சிஸ்ட் அந்த மாதிரியான இது இருக்கும் சார். இது எல்லாத்துக்குமே வந்து ஒரே தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நேச்சுரோபதியில் அவங்களுக்கு ஹிப் பாத் அப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஹைட்ரோதெரப்பி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹிப் பாத் அவங்க வந்து ரெகுலராக எடுத்துக்கிறது மூலமாக அவங்களோட பெல்விக் ஆர்கன்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் பண்ணும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்னியில் தேவையில்லாமல் இருக்கக்கூடிய எல்லா சால்ட்ஸையும் வந்து வாஷ் அவுட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறமா டயூரிட்டிக் ஃபுட்ஸ் வந்து அதிகமாக இவங்க எடுத்துக்கணும் சார். ஸோ டயூரிட்டிக் அப்படின்னு சொல்கிறப்போ நீர் காய்கறிகள், பார்லி ரைஸ், ஸோ இந்த மாதிரியான உணவுகள் வந்து அதிகமாக உணவுல வந்து சேர்த்துக்கணும். ஸோ இதை வந்து ரெகுலராக அவங்க எடுத்துட்டு வரப்போ வந்து இந்த மாதிரியான கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஸோ இவங்களுக்கு சில பேருக்கு வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோனுக்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இமீடியட்டாக வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படி சர்ஜரி பண்ண வேண்டிய அவசியம் வந்து இல்லவே இல்லை சார். இவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெகுலர் பேசிஸ்ல வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மூக்கிரட்டை கீரை அப்படின்னு சொல்லுவோம், இல்லை சாரணத்தி கீரை. ஸோ இதை வந்து இது கூடவே வந்து கொஞ்சமாக நெரிஞ்சில் முள், அப்புறமா வந்து அது கூடவே வந்து பூனைக்காளி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது இல்லை பூனை மீசை இலை. ஸோ இந்த இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து எடுத்துக்கிட்டு அவங்க வந்து இதை கஷாயம் போட்டு ரெகுலராக morning and evening fifty M L வச்சு எடுத்துகிட்டு வரப்போ வந்து கிட்னி ஸ்டோன் எந்த டைப் ஆஃப் கிட்னி ஸ்டோனாக இருந்தாலும் பிரேக் அவுட் ஆகி வெளியே வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெகுலராக முள்ளங்கி, அப்புறமா வந்து தடியங்காய், அதாவது வெண்பூசணி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது கூட வாழைத்தண்டு, இந்த மூணையும் சேர்த்து இவங்க ஒரு ஜூஸ் மாதிரி போட்டுக்கணும். அதில் தண்ணி சேர்க்காம ஜூஸ் போட்டு அந்த ஜூஸஸ் வந்து ஹண்ட்ரட் எம்எல் ரெகுலராக எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா கிட்னி ஸ்டோன் வந்து வெளியேறிடும் சார்.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர், நிறைய பேர் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இப்போ பாரு, வீக்கெண்ட் தான் பார்ட்டி, எங்கே போனாலும் பார்ட்டி, பர்த்டே தான் பார்ட்டி, அந்த மாதிரி ரொம்ப குடிக்கிறவங்களுக்கு இந்த ஆண்மை குறைவுன்றது வரும். அது எப்படி தடுக்கலாம்?
இது ரொம்ப இதான கொஸ்டினா இருக்கு சார். ஆக்சுவலா இவங்க வந்து குடிப்பழக்கத்தை அவங்களா வந்து விடுறது தான் சார் இதுக்கு தீர்வு. ஸோ இதை தாண்டி சில பேருக்கு வந்து குடிப்பழக்கத்தை விட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இவங்களுக்கு சில ஹெர்பல்ஸ் வந்து இருக்குது. அந்த ஹெர்பல்ஸை வந்து ரா ஃபார்ம்ல கொடுக்கறது மூலமா இது பண்ணிக்கலாம். அந்த ஹெர்பல்ஸ் என்ன அப்படிங்கிறது அவங்க யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சம் இதனால அலர்ஜிஸ் இருக்கும். ஸோ அதனால அவங்க எடுத்துக்க முடியாது. அதனால நான் வந்து இதை வந்து இப்போதைக்கு வந்து யார் யார் அப்படிங்கிறத வந்து சொல்லவும் முடியாது. ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவங்களோட கண்டிஷனை சொன்னாங்க அப்படின்னா தான் நான் என்ன ஹெர்பல்ஸ் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்ல முடியும். ஏன்னா இந்த குடிப்பழக்கத்தை நிறுத்துறதுக்காகவே சம் ஹெர்பல்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அது வந்து அந்த பர்சன் டு பர்சன் வந்து வேரி ஆகும். ஸோ அந்த மாதிரி நாம வந்து சரி பண்ணிக்கலாம் சார். ஃபர்ஸ்ட் அவங்க குடிப்பழக்கத்தை சரி பண்ணாதான் மற்ற பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்து இது பண்ண முடியும்.
வயிற்று புண் பொதுவாக எதனால வருது டாக்டர்?
வயிற்றுப்புண் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நிறைய காரணங்களால வருது சார். முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். அதிகமா ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வயிற்றுப்புண் வரும். அப்புறமா வந்து ரொம்ப காஃபி டீ அதுக்கு அடிக்டா இருக்கிறவங்களுக்கு கஃபைன் இதனால வந்து அல்சர் வரும். இன்னொன்று ரொம்ப ஸ்பைசி இல்லை ஆயிலி ஃபுட்டு வந்து எடுக்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து அல்சர் வரும். ஸோ இந்த மாதிரி என்ன காரணங்களால வருதோ அந்த ரூட் காஸை ஃபர்ஸ்ட் வந்து சரி பண்ணணும். ரூட் காஸை சரி பண்றது மூலமா தான் நாம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த அல்சரை சரி பண்ண முடியும். ஸோ இதுல என்ன டைப் ஆஃப் அல்சரா இருந்தாலும் அவங்க வந்து இப்போ நான் சொல்ற இந்த ட்ரிங்கை ரெகுலரா குடிச்சிட்டு வர்றது மூலமா வந்து என்ன ஆகும்னா அல்சர் வந்து இருந்த இடம் தெரியாமலே ஓடி போயிடும். ஸோ என்ன அப்படின்னா தினமும் காலையில ஒரு கப் தேங்காய் பால் எடுத்துக்கணும். அதுல பாதாம் பிசின் ஊற வச்சது வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இது கூடவே கொஞ்சமா சப்ஜா சீட் ஊற வச்சு வந்து சேர்த்துக்கணும். கொஞ்சமா அதிமதுரம் பவுடர் வந்து சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி இதை ரெகுலரா வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வராங்க அப்படின்னா அல்சர் ப்ராப்ளம் வந்து சரியாயிடும் சார்.
இந்த ரத்த சோகை அப்படின்னு சொல்றாங்க, இது எதனால வருது டாக்டர்? எப்படி தடுக்கலாம்?
ரத்த சோகை அப்படிங்கிறது மெயினா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிளட்ல வந்து ஹெச்பி லெவல் வந்து கம்மியாகிறது மூலமா நார்மலா அனிமியா வந்து வருது சார். ஸோ அந்த அனிமிக்கா இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் ஒரு சில பேர் வந்து எடுத்துக்குவாங்க ரெகுலராக. ஸோ இதெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஃபுட்லேயே வந்து இதை சரி பண்ணிக்கலாம். என்ன இது பண்ணிக்கணும் அப்படின்னா ரெகுலர் பேசிஸில் ஒரு ஒன் மந்த்துக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய உணவுகளை சேர்க்கறது மூலமாக வந்து உங்களோட ஹெச்பி லெவலை வந்து அதிகமாக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா பீட்ரூட் ஜூஸ் ரெகுலராக காலையில் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்புறமா ஈவினிங் வந்து காஃபி டீயை கட் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா முருங்கைக்கீரையில் வந்து சூப் வந்து போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை சூப் ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது போக தினமுமே வந்து ஒரு ஃபைவ் பேரிச்சம்பழம், ஸோ அந்த பேரிச்சம்பழம் அஞ்சு வச்சு ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ இதுவும் போக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பச்சை கீரைகள் வந்து எடுத்துக்கிறது மூலமாக வந்து ஹெச்பியை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இவங்க மெயினாக இந்த அனிமிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க காஃபி டீயை வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ அந்த கஃபைன் ஐட்டம்ஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அயன் அப்சார்ப்ஷன் அது வந்து பிரேக் பண்ணும். ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரியான க்ரீன் ஃபுட்ஸ் வந்து எடுக்கிறது மூலமாக இவங்க வந்து அதிகமாக்கிக்கலாம்.
பித்தை பை கல்லு அப்படின்றாங்க டாக்டர், அப்படின்னா என்ன, எப்படி தடுக்கலாம்?
ஆக்சுவலாக பித்தப்பை கல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பித்த நீர் ரொம்ப அதிகமாக சுரந்து அது வெளியேற முடியாமல் இருக்கிறதுனால பித்தப்பை கல் வந்து உருவாகுது. ஸோ இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து யூரிக் ஆசிட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த கொலஸ்ட்ரால் ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த ஒரு அறிகுறியுமே தெரியாது. யூரிக் ஆசிட் ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு இல்லை other type of salt stone இருக்கிறவங்களுக்கு வந்து பெயின் வந்து தெரியும். ஸோ அந்த கொலஸ்ட்ரால் ஸ்டோன் வந்து ஈஸியாக வந்து வெளியேறிடும். அவங்க பாடியில் இருக்கிற கொலஸ்ட்ரால் லெவல் அண்ட் இதுக்கு தகுந்த உணவுப் பொருட்களை நம்ம கொடுக்கறது மூலமாக வந்து இந்த கொலஸ்ட்ரால் ஸ்டோன் வந்து அதுவாகவே வந்து மோஷன் மூலமாக வெளியேறிடும். இன்னும் ஒரு டைப் ஆஃப் இது இருக்கு. ஸோ அந்த சால்ட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த உப்புகள் வந்து அதிகமாக சேர்ந்து இது வரக்கூடியது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க ரெகுலராக வந்து கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணுறது, அதாவது ஒரு ஒன் மந்த்துக்கு எந்த ஒரு ஆயில் ஃபுட்டும் எடுக்காம சால்ட் கம்மி பண்ணிட்டு ஸோ ஆப்பிள் ஃபாஸ்டிங் அந்த மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா அதுவுமே வந்து ரெடியூஸ் ஆகுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது சார்.
குடல் இறக்கம் அப்படின்னா என்ன டாக்டர், எதனால அது வருது, எப்படி தடுக்கலாம்?
ஆக்சுவலாக குடல் இறக்கம் அப்படின்னு சொல்கிறப்ப அதை ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஹெர்னியா நிறைய டைப் இருக்குது. அம்பிளிக்கல் ஹெர்னியா சொல்லுவோம், இன்குயினல் ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து காமனாக வரக்கூடிய ஒரு ஹெர்னியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பிளிக்கல் ஹெர்னியா அப்படிங்கிறது வரும். இது வந்து மோஸ்ட்டாக வந்து விமனுக்கு தான் வரும். இன்குயினல் ஹெர்னியா அப்படிங்கிறது ஆண்களுக்கு வரும். அதிகமாக வந்து வெயிட் தூக்குறவங்களுக்கு, வெயிட் லிஃப்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த இன்குயினல் ஹெர்னியா வரும். ஸோ இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதை வந்து எங்களோட நேச்சுரோபதியில் நாபி பரீட்சா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாபி பரீட்சா அப்படின்னு சொல்றது வந்து இந்த இறங்கி இருக்கக்கூடிய அந்த குடலை வந்து அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல நாம வந்து ஸ்ட்ரெச்சஸ் கொடுக்கறது மூலமா அதோட இடத்துல வந்து பிளேஸ் பண்ண முடியும். மெயினாக ஆசனாஸ் வந்து பண்றது தான் சார். இந்த யோகாசனாஸ் மூலமாவே இந்த குடல் இறக்கத்தை வந்து சரி பண்ண முடியும்.
சொல்லுங்கம்மா, இங்கே ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நடக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டேன். வீட்லேயே நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஆனால் நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த பிறகு நல்லபடியாக குணமாகி ந நியூரோபதி ப்ராப் எனக்கு டயபெட்டிக் நியூரோபதி ப்ராப்ளம் இருந்தது. எவ்வளோ டேப்லெட்ஸ் எடுத்தும் குணமாகலை. இப்போ வந்து நல்லபடியாக நடக்கிறேன். என்னால் என் வேலைகளை செ- செஞ்சுக்க முடியுது. நல்லபடியாக குணமாயிருக்கு.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? இங்கே வந்து என்ன க்யூர் ஆச்சு?
ஆ வணக்கம்ப்பா. நான் வந்து என் பேர் லதா. நான் சைனஸ் ப்ராப்ளத்துக்காக இங்கே வந்தேன். ரொம்ப வருஷமாக சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது. அஹ் நானும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தேன். அந்த டைமிங் அந்த டேப்லெட் எடுக்கும்போது நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் திரும்பவும் வந்துடுது. இங்கே வந்து அஹ், ஜோஸ்பின் ஷீலான்னு சொல்லிட்டு டாக்டர் இருக்கிறாங்க. அவங்க இயற்கை மற்றும் யோகா டாக்டர். அவங்கக்கிட்ட வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். எடுத்த உடனே இப்போ எவ்வளவோ நல்லாயிருச்சு. முந்தியெல்லாம் ரொம்ப இருக்கும், ச- முகம் ஃபுல்லாக வீங்கி அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஃபுல்லாக நல்லாயிருச்சு.